பிரியாணியை வெறியாக தேடும் மக்கள், ஸ்விக்கி நிறுவனம் வெளியிட்ட புள்ளி விபரம். அசைவ பிரியாணிக்கு எதிராக நாடு முழுவதும் பல்வேறு வகையான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கெட்டுப்போன இறைச்சியில் பிரியாணி, நாய் பிரியாணி, பூனை பிரியாணி, காக்கா பிரியாணி என அசைவ பிரியர்களின் உணவு பழக்கத்தை இழிவுபடுத்தும் வகையில் அந்த துறை சார்ந்த தொழில்களை பாதிக்கும் வகையிலும் தொடர்ந்து பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்த அனைத்து பிரச்சாரங்களையும் மக்கள் தங்கள் புறங்காலால் ஒதுக்கி தள்ளியுள்ளன. ஸ்விக்கி நிறுவனம் வெளியிட்டிருக்கும் பிரியாணி விற்பனை தொடர்பான புள்ளி விவரங்கள் ஆச்சரியப்பட வைத்துள்ளன. அதனை பற்றி இந்த தொகுப்பில் சுருக்கமாக பார்க்கலாம். ஹைதராபாத்தில் ஒரே நபர் ஓர் ஆண்டிற்கு ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து மூன்று பிரியாணிகள் ஆர்டர் செய்து சாப்பிட்டுள்ளார். நாள் ஒன்றிற்கு நான்கு பிரியாணி சாப்பிடும் முரட்டு நபராக அவர் இருந்துள்ளார். ஸ்விக்கியில் ஆர்டர் செய்யப்பட்ட உணவுகளில் தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக பிரியாணி முதல் இடத்தில் இருந்து வருகிறது. ஒவ்வொரு நொடிக்கும் குறைந்தது இரண்டு முதல் மூன்று பிரியாணிகள் ஆர்டர் செய்யப்படுகின்றன. ஆறு அசைவ பிரியாணிகள் ஆர்டர் செய்யப்படும் அதே நேரத்தில் வெஜ் பிரியாணி ஒன்றே ஒன்று மட்டுமே ஆர்டர் செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் சுமார் இருபத்தைந்து லட்சம் பேர் முதல் முறையாக பிரியாணி ஆர்டர் செய்து சாப்பிட்டுள்ளனர். ஸ்விக்கி ஆப்பிற்கு வந்து பிரியாணி தேடியவர்களின் எண்ணிக்கை மட்டும் சுமார் நாற்பது லட்சம் பேர். அக்டோபர் பதினான்காம் தேதி இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடைபெற்ற போது மட்டும் ஒரு நிமிடத்திற்கு இருநூற்றி ஐம்பது பேர் பிரியாணியினை ஆர்டர் செய்துள்ளனர். மும்பையில் ஒரு நபர் ஸ்விக்கியின் மூலம் ஒரே ஆண்டில் சுமார் நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கு உணவு வாங்கியுள்ளார். வெஜ் ஒன்லி என்று போர்டு போட்டு வாடகைக்கு வீடு விடுபவர்கள் மத்தியில்தான் அசைவ பிரியாணிக்காக அலைமோதும் பெரும்பகுதி மக்களும் வாழ்ந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.